Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அவர் வார்த்தையும் புதிதாக இருக்கிறது. அவருடைய பெலன், அவருடைய வல்லமை, அவருடைய கிருபை, அவருடைய மேன்மை, ஆசீர்வாதம் எல்லாமே புதிதாக இருக்கிறது. ஆமென். அல்லேலூயா. உங்களை கூட இந்த காலை வேளையிலே புதிய வார்த்தையில சந்தித்து ஆசீர்வதிக்க போகிறார். நேற்று இரவு வரைக்கும் இருந்த சூழ்நிலைகள், பலவீனங்கள், பிரச்சனைகள் குறித்து கலங்காதிருங்கள். அடிக்கடி அடிக்கடி உங்களை போராடி கொண்டிருக்கிற சத்துருவின் திட்டங்கள், வேதனைகள், பற்றாக்குறைகள், குடும்ப சூழ்நிலைகளையே உங்களை வைத்து வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற, அல்லது உங்களை விட்டு இழந்து போன காரியங்களையே வைத்து வேதனைப்படுத்துகிற இன்னும் தடைகள், தாமதங்கள் என்று கேள்விகளாய் கொண்டு வந்து உங்கள் உள்ளத்தை கலங்கடிக்கிற ஒவ்வொன்றை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காய் தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்கப் போகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 102ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் ஒரு நேரத்தையும் காலத்தையும் நமக்கு வைத்திருக்கிறார். பிரசங்கி 3ஆம் அதிகாரத்திலே ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அதனதன் காலத்தில் அதன் நேர்த்தியாய் செய்கிறவர். அப்ப காலங்களும் சமயங்களும் தேவனிடத்தில் இருக்கிறது. என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். கவலைப்படாதிருங்கள், உங்களுக்கு தேவன் இறங்குகிற ஒரு காலத்திலே வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு தயவு செய்கிற நேரத்தில் வந்திருக்கிறீர்கள். ஆகவே முந்தினவைகளை நினைக்காதிருங்கள், பூர்வமானவைகளை சிந்திக்காதிருங்கள். கர்த்தர் இன்று முதல் உங்களுக்கு இறங்குவார். ஹல்லேலூயா. தயை செய்வார். அல்லேலூயா. வேதத்தில் ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 40ஆம் அதிகாரத்திலே 41ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது யோசேப்பு சிறைச்சாலையிலே காணப்பட்டான். ஆனால் தேவன் பாருங்கள், சிறைச்சாலையிலே இருக்கும் பொழுது யோசேப்புக்கு தயவு கிடைக்க செய்தார். அவனுக்கென்று கர்த்தர் ஞானத்தை கொடுத்தார். அவனுக்கு கர்த்தர் அந்த ஞானத்தை கொடுத்த பொழுது அவனோடு கூட சிறைச்சாலையில உள்ளவர்களுக்கு அவன் எல்லாவற்றையும் தீர்க்க தரிசனம் சொல்லி விடுதலை ஆக்கினான். ஆனால் அவனுக்கு ஒருத்தரும் உதவி செய்ய தயவு செய்ய இல்லாமல் இருந்தது. ஆனால் நாளொன்று வந்தது, கர்த்தர் பார்வோன் என்கிற அந்த ராஜாவுக்கு சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லும்படி இவனை சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கி கொண்டு போனார். ஆமென் சொல்லலாமா?
உங்களை கூட சில காரியங்களிலிருந்து விடுவிக்க போகிறார், சில சூழ்நிலைகளிலிருந்து விடுவிக்க போகிறார், சில பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க போகிறார். மற்றவர்களுக்கு நீங்கள் அநேக உதவி செய்திருக்கலாம், நன்மை செய்திருக்கலாம். உங்களுக்கு ஒருவரும் உதவி செய்யாமல் இருக்கலாம், ஒரு நன்மையும் கிடைக்காமல் இருக்கலாம், உங்களுக்கு தீமையாகவே வந்து கொண்டிருக்கலாம், எந்தவித முடிவும் மாற்றமும் முன்னேற்றம் வராமல் இருக்கலாம். கவலைப்படாத, உங்கள் பிள்ளைகளுக்கு தயவு செய்வார், உங்கள் குடும்பத்துக்கு தயவு செய்வார், உங்கள் வேலை செய்கிற இடத்துல தயவு செய்வார். உங்களுடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியத்திலே ஆண்டவர் இறங்கி தயவு செய்வார். எப்பக்கமும் நெருக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தர் ஒருவரே உங்களுக்காக இறங்கி குறித்த நேரத்திலே குறித்த காலத்திலே அவர் தயவு செய்து உங்களை விடுவிப்பார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தை அர்ப்பணித்து ஒவ்வொரு கால கட்டத்திலும் பிரச்சனை, போராட்டம், பலவீனம், துக்கம், வியாதி எல்லா காலத்திலும் அவரையே நோக்கி பார்த்து ஜெபிக்க ஒப்பு கொடுக்க வேண்டும். தாவீதை பாருங்கள், வனாந்தரம் வனாந்தரமாய் ஓடிக்கொண்டிருந்த ஒரு காலம் இருந்தது. ஆனால் தாவீதுக்கு தேவன் இறங்கினார். இறங்கி அவனுக்கென்று ஒரு நேரத்தை வைத்து அவனை புறக்கணித்தவர்கள் எல்லாருமே சேர்ந்து சமாதானமாய் அவனை ராஜாவாய் மாற்றும்படி தயவு செய்தார். அவனை சிங்காசனத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும்படி கர்த்தர் அவனுக்கு இரக்கம் பாராட்டினார். பாவத்திலிருந்து விடுவிப்பதற்கு இரக்கம் பாராட்டுவார், சாபத்திலிருந்து விடுவிப்பதற்கு இரக்கம் பாராட்டுவார், சிறையிருப்பை மாற்றுவதற்கு இரக்கம் பாராட்டுவார். ஒப்பு கொடுக்கலாமா? எல்லாவற்றையும் கர்த்தருக்கென்று அர்ப்பணிப்போம். பரலோக பிதாவே, இறங்குகிறவரும் தயவு செய்கிறவரும் ஆண்டவரே, எல்லாவற்றிலும் நீர் தாமே விடுவிக்கிறவருமாய் ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். சீயோனுக்கு இறங்குகிறவரும் ஆண்டவரே, குறித்த நேரத்தை காலத்தை வைத்து நீர் தாமே தயவு செய்கிறவருமாய் வெளிப்பட்டீரே. ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்கும் அற்புதம் நடக்கட்டும், சிறையிருப்பு மாறட்டும், பாவக்கட்டுகள் உடையட்டும், வியாதி படுக்கைகள் மாறட்டும். இன்று முதல் ஒவ்வொருவருடைய மேன்மையை பெருக பண்ணும். எங்கெல்லாம் கீழே விழுந்து கிடக்கிறார்களோ, உடைந்து நொறுங்கி இருக்கிற குடும்பங்களா இருக்கிறார்களோ, எல்லாவற்றுக்கும் கர்த்தர் தயவு பாராட்டி ஆண்டவரே தலையை உயர்த்தும்படி விடுதலை ஆக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. வெட்கப்பட்ட இடத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைத்து நடத்தும், உமக்காக சாட்சியாய் நிறுத்தும். ஆண்டவரே, புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, வேதனைப்படுத்தப்பட்ட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு மகிழ்ச்சி, ஒரு விடுதலை, ஒரு சமாதானம் பெருகட்டும். தலை நிமிர பண்ணும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஒவ்வொரு நாளும் இரக்கம் செய்வார், தயவு செய்வார்.